புகை உடலுக்குப் பகை - ஓர் எச்சரிக்கை. புகைப்பிடித்தல் என்பது ஒரு சுகாதாரம் தொடர்பான செயல்பாடு என்பதை விட, நமது உடல்நலத்திற்கு நாம் நாமாகவே ஏற்படுத்திக் கொள்ளும். ஒவ்வொரு முறை சிகரெட்டை பற்ற வைக்கும்போதும், நாம் நமது உடலுக்குள் ஆயிரக்கணக்கான நச்சுப் பொருட்களை அனுமதித்து, அதன் விளைவாக நோய்களுக்கான வாயிலை திறந்து விடுகிறோம். இது வெறும் ஒரு தனிநபரின் பிரச்சினை அல்ல. இது குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதிக்கும் ஒரு கொடிய பழக்கம். புகையிலையில் உள்ள நிகோடின் எனும் பொருள் நம்மை அடிமையாக்கி, அதிலிருந்து மீள்வது மிகவும் கடினமாக்குகிறது. கார்பன் மோனாக்சைடு, தார், ஆர்சனிக் போன்ற பல தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் நுரையீரலை நாசமாக்குகின்றன. இதன் நேரடி விளைவாக நுரையீரல் புற்றுநோய், இருதய நோய்கள், பக்கவாதம் மற்றும் நாள்பட்ட சுவாச கோளாறுகள் ஏற்படுகின்றன. புகைப்பிடிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அருகில் உள்ளவர்களும், குறிப்பாக குழந்தைகளும் இந்த நச்சுப் புகையால் பாதிக்கப்படுகிறார்கள். சுவாசிப்பதில் சிரமம், தொடர்ச்சியான இருமல், நெஞ்சுவலி, சோர்வு ஆகியவை புகைப்பழக்கத்தின் ஆரம்பகட்ட அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் நாளடைவில் தீவிரமடைந்து உயிருக்கே ஆபத்தாக முடியும். புகைப்பிடிப்பவர்கள் தங்கள் வாழ்நாளின் பல வருடங்களை இழக்கிறார்கள் என்பதும், வாழ்வின் தரமும் வெகுவாகக் குறைகிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இந்த எச்சரிக்கை உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. மாறாக, நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது என்பதை உணர்த்துவதற்காகவே. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் உள்ளது. இந்த பழக்கத்தை கைவிடுவதன் மூலம் நீங்கள் ஒரு புதிய, ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்கலாம். அது கடினமான ஒரு பயணமாக இருக்கலாம், ஆனால் அது சாத்தியமானது. உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையோடு, இந்த பழக்கத்திலிருந்து மீண்டு ஆரோக்கியமான வாழ்வை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் மதிப்புமிக்கது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். புகை உடலுக்குப் பகை - ஓர் எச்சரிக்கை. புகைப்பிடித்தல் என்பது ஒரு சுகாதாரம் தொடர்பான செயல்பாடு என்பதை விட, நமது உடல்நலத்திற்கு நாம் நாமாகவே ஏற்படுத்திக் கொள்ளும். ஒவ்வொரு முறை சிகரெட்டை பற்ற வைக்கும்போதும், நாம் நமது உடலுக்குள் ஆயிரக்கணக்கான நச்சுப் பொருட்களை அனுமதித்து, அதன் விளைவாக நோய்களுக்கான வாயிலை திறந்து விடுகிறோம். இது வெறும் ஒரு தனிநபரின் பிரச்சினை அல்ல. இது குடும்பத்தையும் சமூகத்தையும் பாதிக்கும் ஒரு கொடிய பழக்கம். புகையிலையில் உள்ள நிகோடின் எனும் பொருள் நம்மை அடிமையாக்கி, அதிலிருந்து மீள்வது மிகவும் கடினமாக்குகிறது. கார்பன் மோனாக்சைடு, தார், ஆர்சனிக் போன்ற பல தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் நுரையீரலை நாசமாக்குகின்றன. இதன் நேரடி விளைவாக நுரையீரல் புற்றுநோய், இருதய நோய்கள், பக்கவாதம் மற்றும் நாள்பட்ட சுவாச கோளாறுகள் ஏற்படுகின்றன. புகைப்பிடிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அருகில் உள்ளவர்களும், குறிப்பாக குழந்தைகளும் இந்த நச்சுப் புகையால் பாதிக்கப்படுகிறார்கள்.
சுவாசிப்பதில் சிரமம், தொடர்ச்சியான இருமல், நெஞ்சுவலி, சோர்வு ஆகியவை புகைப்பழக்கத்தின் ஆரம்பகட்ட அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் நாளடைவில் தீவிரமடைந்து உயிருக்கே ஆபத்தாக முடியும். புகைப்பிடிப்பவர்கள் தங்கள் வாழ்நாளின் பல வருடங்களை இழக்கிறார்கள் என்பதும், வாழ்வின் தரமும் வெகுவாக குறைகிறது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. இந்த எச்சரிக்கை உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. மாறாக, நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது என்பதை உணர்த்துவதற்காகவே. உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் உள்ளது. இந்த பழக்கத்தை கைவிடுவதன் மூலம் நீங்கள் ஒரு புதிய, ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்கலாம். அது கடினமான ஒரு பயணமாக இருக்கலாம், ஆனால் அது சாத்தியமானது. உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த பழக்கத்திலிருந்து மீண்டு ஆரோக்கியமான வாழ்வை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் மதிப்புமிக்கது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். Here's an expanded and refined version of your thoughts on Pugayum Pagayum, Smoke and Enmity, maintaining your original style and adding more descriptive language. புகையும் பகையும். ஒரு சுய பரிசோதனை. புகை. இந்த ஒரு சொல் பல உயிர்களை, பல கனவுகளை, பல குடும்பங்களை மெல்ல மெல்ல அழித்துக் கொண்டிருக்கிறது. புகை இல்லையேல் நான் இல்லை என்று இறுமாப்புடன் சொல்லும் ஒருவன், நீ இல்லையேல் உன் குடும்பம் இல்லை என்ற நிதர்சனத்தை மறந்துவிடுகிறான். இந்த ஒரு வரி போதும் புகையின் கோர முகத்தை புரிய வைக்க. புற்றும் விஷமும். தெரிந்தே தேடும் மரணம். புகை என்பது புற்றின் ஆரம்பம் என்பது உலகம் அறிந்த உண்மை. புற்றினுள் விஷப்பாம்பு குடியிருப்பது போல, புகைக்குள் மரணத்தின் விஷம் ஒளிந்திருக்கிறது. விஷத்தை அறிந்தும் அதனுள் இன்பம் காணத் துடிக்கும் மனிதனே, அந்த விஷத்தாலே நீ வேதனை அனுபவிப்பாய் என்பதை மறந்துவிடாதே. ஒரு சிகரெட் உனக்குத் தரும் சில நிமிடப் பரவசம், உன் ஆயுளில் பல ஆண்டுகளை கருக்கிவிடும் என்பது எவ்வளவு பெரிய விபரீதம்! உடல் எனும் தொழிற்சாலை, குடும்பத் தொழிலாளர்களின் எதிர்காலம். உன் உடலே ஒரு தொழிற்சாலை. அதில் மனம், அறிவு, உழைப்பு என பல குடும்பத் தொழிலாளர்கள் அல்லும் பகலும் உழைக்கிறார்கள். அந்தத் தொழிற்சாலையிலிருந்து புகை வருகிறது என்பதற்காக நீயும் புகையை உள்ளிழுத்தால் உன் உடலாகிய தொழிற்சாலை சீர்கெடும். அதன் விளைவாக உன்னையே நம்பி வாழும் அந்த குடும்பத் தொழிலாளர்கள், உன் மனைவி, குழந்தைகள், பெற்றோர் இவர்களின் நிலை என்னவாகும் என்று எப்போதாவது சிந்தித்ததுண்டா? நீ விடும் ஒவ்வொரு புகையும் உன் குடும்பத்தின் எதிர்கால கனவுகளை கருக்கிவிடுகிறது என்பதை உணர்ந்தாயா? கருகும் பணம் விஎஸ்.
கருகும் உயிர். ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தீபாவளியில் பட்டாசு புகையால் கருகிப் போவது பணம் என்ற பொருள் மட்டுமே. ஒரு முறை செலவழித்த பணம் மீண்டும் ஈட்டப்படலாம். ஆனால் நீ நாள் முழுவதும் புகைக்கும் புகையிலே கருகிப் போவது உன் விலைமதிப்பற்ற உயிர் என்பதை உணர்ந்தாயா? ஒரு நாள் பட்டாசு புகை ஏற்படுத்தும் பாதிப்பை விட தினசரி நீ உறிஞ்சும் புகை ஏற்படுத்தும் பாதிப்பு பல மடங்கு அதிகம். பணம் போனால் தேடலாம், உயிர் போனால் மீட்க முடியாது. உனக்கு புன்னகை, மற்றவருக்கு புண். புகை என்பது உனக்கு ஒரு புன்னகையை, ஒரு தற்காலிக ஆறுதலை தரலாம். ஆனால் அதுவே அருகில் இருப்பவர்களுக்கு ஒரு ஆறாத புண்ணாக மாறுகிறது. மற்றவர் யார் என்று ஒரு கணம் சிந்தித்தாலே உன் கையில் இருக்கும் புகையை தூக்கி எறிந்து விடுவாய் அல்லவா? அந்த மற்றவர் உன் அன்பான மனைவியாக இருக்கலாம், உன் மழலை குழந்தையாக இருக்கலாம், அல்லது உன்னால் நேசிக்கப்படும் வேறு யாராகவோ இருக்கலாம். அவர்கள் சுவாசிக்கும் காற்றை விஷமாக்கும் உரிமை உனக்கு இல்லை. புகழ் வி எஸ் பகை. ஒரு தெளிந்த பார்வை. புகையை விரும்பும் புகழ் பெற்றவனே, புகை உனக்கு ஒருவித புகழ் போல தோன்றலாம், ஒரு ஸ்டைலாக தெரியலாம். ஆனால் அது எல்லோருக்கும் எப்போதும் பகையாகத்தான் இருக்கிறது. புகையில்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை, நீண்ட ஆயுள், நிம்மதியான உறவுகள், இவையே உண்மையான புகழ். புகையை துறந்து புகழைத் தேடு. ஆகவே மற்றவர்களுக்காவது விட்டுவிடு புகையை, உனக்கென்று தேடிக்கொண்டிரு புகழை. A D N V L O G S. Thanks for watching. If you like this message, please like my share and comment. Don't forget to subscribe and press the bell icon for more good videos. அன்புடன் அலாவுதீன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். அன்பான யூடியூப் பார்வையாளர்களே, இது அலாவுதீன் யூடியூப் வீடியோ இருந்து உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை வீடியோ. புகை உடலுக்கு பகை என்ற தலைப்பில் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து ஷேர் கொள்ளுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களுக்கான அறிவிப்புகளை பெற பெல் ஐகானை பெல் ஐக்கன் தட்டவும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.
Tamil song பேர் அலாதீன். நான் ஒரு யூடியூப் என் விலாகினத்தன் vlogs, Tamil vlogs பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் மறவாமல் பிரியகான் தட்டவும். என் வீடியோ பார்த்தமைக்கு நான் தமிழ் சால்.
Tamil song Computer I Latin nine. Putting you choo choo, எங்க.